sivan parvathi கிட்ட அந்தகனை கைலாயத்துக்குள்ள விட முடியாது அப்படின்னு சொன்னதையும் பார்வதி அவன் கண்டிப்பா வருவான்னு பிடிவாதமா நிக்கிறது போன எபிசோட்ல பார்த்தோம். இன்னைக்கு எபிசோட்ல பார்வதியோட தீர்க்கமான முடிவை பார்த்து சிவன் என்ன பேசுன்னு தெரியாம யோசனையில இருக்காரு. அப்போ அம்மாங்கிற சத்தம் கேட்கும். திரும்பி பார்க்க அங்க விநாயகர் வந்துட்டு இருக்காரு. ஆனா அவருடைய குரலுமே கூட அந்தகனுக்கு எரிச்சலை உண்டாக்குது. இதையும் சிவன் கவனிச்சிட்டு இருக்காரு. அவனோட மனக்கண்ணுல விநாயகரோட உருவத்தையும் பார்க்க முடியுது. அங்க வந்து நிக்கிற விநாயகர் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துற மாதிரி சொல்றாரு. நீங்க சொல்றது முறைதான், அப்பா சொல்றது முறைதான் அப்படின்னு சொல்லவும் சிவனுக்கு அவரும் ஆதரவா பேசுறதுனால அவரு மேலேயும் அந்தகனுக்கு கோவம் வருது. கோவத்தை கட்டுப்படுத்திட்டு இருக்கான். இவர் கைலாயத்துல தங்குறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போறது இல்லை. ஆனா அப்பா சொல்ல வர்றது என்னன்னா, இவர் கைலாயத்துல வசிக்க முடியாதுங்கிறத மட்டும் தான் சொல்றாரு. இவர் இப்படி சொல்லவும் சிவன் இப்போவாது பார்வதிக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. பார்வதியும் யோசனையில இருக்காங்க. ஆனா விநாயகர் சொல்றாரு, இவர் இங்க விருந்தினருங்கிற முறையில தங்கலாம். ஏன்னா எப்பவுமே கைலாயத்துல விருந்தினர்கள் சிறப்பான முறையில தானே வரவேற்கப்படுவாங்க. நான் சொல்றது சரிதானப்பா அப்படின்னு சிவனை பார்த்து கேட்கும். அவரு தலையசிக்கிறாரு. பார்வதியும் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. சரி, அந்தகனோட தந்தையான இரண்யாட்சனையும் சிறிது நேரம் நம்ம கைலாயத்தில் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க சொல்லி கேட்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த விஷயமும் கூட அந்தகனுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்குது. சிவன் திரும்பவும் சொல்றாரு, ஆசைப்பட்டு யாராவது தவறான பாதையில போயிட்டாங்க அப்படின்னா காலச்சக்கரமும் விதியும் அதுக்கான தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிறாரு. பார்வதி இவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு புரியாம பாத்துக்கிட்டு இருக்க சிவன் அங்கிருந்து கோவமா கிளம்பிடுறாரு. அடுத்த காட்சியில பார்வதி அந்தகன்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க, உனக்கா நான் ஒரு சிறப்பான ஏற்பாடு செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, அவனும் எனக்கா செஞ்சிருக்கீங்களா என்ன தாயி அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்க, கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துல ஒரு பூஞ்சோலை உருவாக்குறாங்க. விதவிதமான மலர்கள், தடாகம், அதுல நீந்தக்கூடிய அன்னம், முயல்னு அந்த இடமே பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. எல்லாரும் பிரமிப்பா பார்த்துட்டு இருக்க அங்க மென்மையான காற்றும் வீச அந்த கணத்தை உணர்ந்து ரொம்ப சந்தோஷப்படுறான். மலர்கள் எல்லாத்தையுமே தொட்டு பார்த்துட்டு இருந்துட்டு முயலையும் கைகள் எடுத்து விளையாடுறான். பார்வதியும் நீங்க இருக்க வரைக்கும் இதே இடத்துல நீ வசிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அவங்க கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்றான் அந்தகன். பார்வதி உடனே ஒரு தாய் தன்னோட குழந்தைகிட்ட காமிக்கிற அன்புக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த அன்பை பெறத்துக்கான உரிமை அந்த குழந்தைக்கு உண்டு. அதை கேட்டு விநாயகரும் நீங்க சரியா சொன்னீங்கம்மா, புதல்வனுக்கு எப்பவுமே தாயோட அன்பை பெறத்துக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர விநாயகரை அந்தகனுக்கு அறிமுகப்படுத்துறாங்க பார்வதி. விநாயகரும் அவரை வணங்க, ஆனா அதையும் அந்தகன் கொஞ்சம் வேண்டா வெறுப்பா தான் கேட்கறான். பார்வதி ரொம்ப சந்தோஷமா விநாயகர் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்ன மாயம் செய்யற, எப்பவுமே உன்னோட தாயோட முகத்துல புன்னகையை தான் வரவழைக்கிற, எனக்கும் மகாதேவருக்கும் பிரச்சனை ஆனப்போ அது நீ எவ்வளவு சுலபமா சமாளிச்ச, அதனாலதான் உன்னை நன்மையோட வடிவம் நான் சொல்றேன், வினைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய விநாயகர் நீ அப்படின்னு சொல்லி விநாயகரை பாராட்டுறது அந்தகனால பொறுத்துக்க முடியல. இதை விநாயகரும் கவனிக்கிறாரு. நீங்க ரெண்டு பேரும் ஓய்வு எடுத்துக்கோங்க, இரவு உணவு உண்ணும் போது சந்திக்கலாம், உன்னோட சகோதரன் ஓய்வு எடுக்கிற நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி விநாயகரை கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. ஆனா அவங்கள ஏதோ சொல்லி தடுக்க முயற்சி பண்ற அந்தகனை பார்த்து புன்னகையோட பார்வதி நீ இங்கேயே ஓய்வு எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. ஆனா அந்தகன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான், என்னோட தாயை என்கிட்ட இருந்து யாராலும் பிரிக்க முடியாது, நான் இதை எப்பவுமே அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு கோவமா நினைச்சிட்டு இருக்க இதை பாக்குற நாராயணன் நம்ம எது நடக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு வருத்தத்தோட சொல்றாரு. அதுக்கு சிவனும் ஆமா, யாகத்துல நெருப்பு தான் முதன்மையானது, ஆனா அதுவே காடுகளை அழிச்சு சாம்பலாக்கக்கூடிய சக்தி உள்ளதுதான், அது அக்னியோட நியதியா இருக்கலாம். அதே மாதிரி தாய்மையோட அன்பும் உருவாக்குறது மட்டும் கிடையாது, அழிக்கிறதுக்கும் உரிய சக்தி தான் அப்படிங்கிறத பார்வதி கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுக்குவா அப்படிங்கிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.